நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள கொல்லிமலை சுற்றுலா தலத்தை மேம்படுத்தும் வகையில் சீக்குப்பாறை காட்சி முனையில் இருபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஐம்பது அடி உயர தொலைநோக்கி கோபுரம் அமைக்கப்பட்டு வருகிறது. நாமக்கல் மாவட்டத்தின் முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றான கொல்லிமலையில் இயற்கை வளங்களை ரசித்தபடி எழுபது கொண்டை ஊசி வளைவுகளை கடந்து மலைப்பகுதிக்கு செல்வதை சுற்றுலா பயணிகள் அதிகம் விரும்புகின்றனர். இதனால் தமிழகம் மட்டுமின்றி ஆந்திரம், கேரளம், கர்நாடக பகுதிகளில் இருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகின்றனர். தமிழகத்திற்கு ஜனவரி முதல் ஜூன் வரையிலான காலகட்டத்தில் ஆறு லட்சத்து நாற்பத்து ஐந்தாயிரத்து இருநூற்று தொன்னூற்று ஆறு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாக சுற்றுலாத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். மதுரை மீனாட்சியம்மன் கோவிலை சுற்றியுள்ள விதிமீறல் கட்டடங்கள் தொடர்பாக அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. மணல் குவாரிகளை திறக்க வலியுறுத்தி நாளை போராட்டம் நடத்தப்போவதாக லாரி உரிமையாளர்கள் சங்கத்தினர் அறிவித்துள்ளனர். தேசிய அளவிலான குத்துச்சண்டை போட்டிக்கு சிவகங்கை மாணவர் தகுதி பெற்றுள்ளார். வேலூர் மாவட்டம் தக்கோலம் பகுதியில் கடந்த ஒன்றாம் தேதி முதல் மூன்றாம் தேதி வரை இந்த போட்டி நடைபெற்றது. இதில் மதுரை கேந்திரிய வித்யாலயா பள்ளியில் பத்தாம் வகுப்பு பயிலும் மாணவர் பிரணவ்குமார் பதினேழு வயதுக்கு உட்பட்டோருக்கான ஐம்பது முதல் ஐம்பத்தி இரண்டு கிலோ எடை பிரிவில் பங்கேற்று முதலிடம் பெற்றார். இதன் மூலம் தேசிய அளவிலான போட்டியில் சிவகங்கை சார்பாக விளையாட தகுதி பெற்றுள்ளார். கோவை மாவட்டம் சூலூரில் ஐந்து நாடுகள் பங்கேற்கும் கூட்டு போர் பயிற்சி தொடங்கியுள்ள நிலையில் இந்த பயிற்சி எந்த ஒரு நாட்டுக்கும் எதிரானது அல்ல என்று இந்திய விமானப்படையின் தலைமை தளபதி we are Chowdhury, ஜெர்மானிய விமானப்படையின் தலைமை தளபதி இங்கோ கெர்ஹார்ட்ஸ் ஆகியோர் கூறியுள்ளனர். புதுக்கோட்டையில் உள்ளூர் மற்றும் நகர போக்குவரத்தை எளிமையாக்கிட ஷேர் ஆட்டோ இயக்கப்பட வேண்டும் என்று சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகர் சிலைகள் தயாரிக்கும் பணிகள் காரைக்காலில் தீவிரமடைந்துள்ளன. விநாயகர் சதுர்த்தி செப்டம்பர் ஏழாம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. விநாயகர் கோவில்கள் மற்றும் வீடுகளில் இந்த வழிபாடு நடைபெற்றாலும் நீர்நிலைகளில் கரையக்கூடிய விநாயகர் சிலைகள் பொது இடங்களில் வைத்து வழிபாடு செய்வது ஒவ்வொரு ஆண்டும் பெருகி வருகிறது.
மது வணிகத்தில் விதிமீறல்களை தமிழக அரசு அனுமதிக்கக்கூடாது என்றும் விதியை மீறும் விடுதிகளின் பார் உரிமங்களை தமிழக அரசு ரத்து செய்ய வேண்டும் என்றும் பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். சென்னையில் உள்ள ஐந்து தனியார் சென்னையில் உள்ள ஐந்து தனியார் ஐந்து நட்சத்திர ஹோட்டல்களில் விதிகளை மீறி மது வணிகம் செய்யப்பட்டதாக கூறி ரத்து செய்யப்பட்ட அவற்றின் பார் உரிமங்கள் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு உள்ளாக மீண்டும் வழங்கப்பட்டுள்ளன. மக்களின் இன்றியமையாத தேவைகள் தொடர்பான விவகாரங்களில் முடிவெடுப்பதில் எல்லையில்லா காலதாமதம் செய்யும் தமிழக அரசு நட்சத்திர விடுதிகளுக்கு குடிப்பக உரிமம் வழங்குவதில் மட்டும் இவ்வளவு வேகமும் ஆர்வமும் காட்டியது மர்மமாக உள்ளது. அப்படியானால் அந்த ஹோட்டல்களின் பார்களில் எந்த விதிமீறலும் நடக்கவில்லையா? அல்லது மது வணிகம் என்பது தமிழகத்தின் பொருளாதாரத்தை தலைநிமிர வைக்கும் ஒரே வழி என்பதால் நட்சத்திர விடுதிகளின் பார்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டதா என்பது குறித்து தமிழக அரசுதான் விளக்கமளிக்க வேண்டும் என்றும் தமிழகத்தில் முழுமையான மதுவிலக்கு நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். அதுவரையிலும் கூட மது வணிகத்தில் எந்த விதிமீறலையும் அனுமதிக்க கூடாது. எனவே தமிழ்நாட்டில் மது வணிகத்தில் விதிகளை மீறும் அனைத்து கிளப்கள் மற்றும் ஹோட்டல்களின் பார் உரிமங்களை தமிழக அரசு ரத்து செய்ய வேண்டும் என்றும் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் மதுராவில் உள்ள ஸ்ரீ கிருஷ்ண ஜென்மபூமி ஷாஹி ஈத்கா மசூதி விவகாரம் தொடர்பான பதினெட்டு வழக்குகளின் விசாரணையை தொடர அலகாபாத் உயர்நீதிமன்றம் அனுமதித்ததற்கு எதிராக முஸ்லிம்கள் தரப்பு மேல்முறையீடு செய்தால் தங்கள் தரப்பு வாதங்களையும் கேட்க கோரி இந்துக்கள் தரப்பு கேவியட் மனு தாக்கல் செய்துள்ளது. மணிப்பூரில் சட்டவிரோத குடியேற்றங்களால் பூர்வக்குடி மக்களுக்கு பெரும் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது. எனவே ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஓராம் ஆண்டிற்கு பிறகு மாநிலத்திற்குள் சட்டவிரோதமாக நுழைந்த அனைவரும் வெளியேற்றப்பட வேண்டும் என்று அம்மாநில முதலமைச்சர் பிரேன் சிங் வலியுறுத்தியுள்ளார். வயநாடு நிலச்சரிவுக்கு மலைப்பகுதிகளில் சட்டவிரோத குடியிருப்புகள் மற்றும் சுரங்கங்களை அனுமதித்ததே காரணம் என மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சர் பூபேந்தர் யாதவ் கூறியதற்கு கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் திகார் சிறையில் உள்ள ஆம் ஆத்மி முன்னாள் துணை முதலமைச்சர் மணீஷ் சிசோடியா ஜாமீன் மனு மீதான தீர்ப்பை உச்சநீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. கேரளாவில் நிதி மோசடி வழக்கில் தொழிலதிபரும் பத்மஸ்ரீ விருது பெற்றவருமான சுந்தர் சி மேனனை கேரள திருச்சூர் குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்துள்ளனர். இந்தியாவின் மொத்த யூரியா இறக்குமதியில் இருபத்தைந்து சதவீதத்திற்கு மேல் சீனாவின் பங்களிப்பாக உள்ளது என்று மாநிலங்களவையில் எழுத்து மூலம் அளிக்கப்பட்ட பதில் ஒன்றின் மூலம் தெரியவந்துள்ளது.
காவல் நிலையம் முன்பு தீக்குளித்து உயிரிழந்தவரின் குடும்பத்திற்கு பத்து புள்ளி ஏழு பூஜ்ஜியம் லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வேலூர் மாவட்டம் குகையநல்லூர் காலனியைச் சேர்ந்த சரத்குமார் என்பவர் ஆதிதிராவிட சமூகத்தைச் சேர்ந்தவர் ஆவார். இவரது சகோதரர் மாற்று சமுதாய பெண்ணை காதலித்துள்ளார். அதற்கு சரத்குமாரை மேல்பாதி காவல் நிலைய எஸ் ஐ கார்த்திக் அவமானப்படுத்தியுள்ளார். இதனால் வேதனை அடைந்த சரத்குமார் காவல் நிலையம் முன்பு தீக்குளித்துள்ளார். படுகாயமடைந்த அவர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இந்த சம்பவம் நடைபெற்றது. இதையடுத்து எஸ்ஐக்கு எதிராக வன்கொடுமை தடுப்பு சட்டம் மற்றும் இந்திய தண்டனை சட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது.